வணக்கம். நாலடியார் பாடல் எண் முன்னூற்று முப்பத்தேழு. ஆகாது எனினும் அகத்து நெய் உண்டாகில் போகாது எறும்பு புறம் சுற்றும். யாதும் கொடார் எனினும் உடையாரைப் பற்றி விடார் உலகத்தவர். பா, என்ன அருமையான பாடல். அதாவது ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி வச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த நெய் வந்து நல்ல இறுகமாக இறுக்கமாக மூடி வச்சுருக்காங்க. அந்த பாத்திரத்தில் நெய் கிடைக்காது, இருந்தாலும் அந்த மணம் ஏதோ வெளியில் வருது. அது கண்டு அந்த நெய்யின் விருப்பத்தால் எறும்புகள் அந்த பாத்திரத்துக்கு வெளிப்பக்கத்தில் சுற்றி கொண்டிருக்கும். இங்கே எறும்புங்கிறது சாதி ஒருமை. சாதி ஒருமைன்னா என்னென்னா, எறும்பு முதலிய பல அங்கே சுற்றும். அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எறும்புன்னு சொன்னான். அதுதான் அந்த சாதிய சாதி ஒருமைன்னு சொல்கிறது அதைய தமிழ் இலக்கணத்தில். சரி, அதை போல அந்த அதுக்கு அறிவற்ற தன்மை தான், அதுக்கு ஜட, அதுக்கு அவ்வளோதான் அறிவு. ஆனால் இதே போல் பேதையர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் பிறருக்கு கொடாதவரிடத்தில் அவங்ககிட்ட பொருள் இருந்ததுன்னா அது நெய்யை ஊற்றி இறுக்கமாக மூடி வச்ச பாத்திரம் மாதிரி, அவங்ககிட்ட இருந்து எதுவும் கிடைக்காது. அது கிடைக்கும் என்று மனிதர்கள் அவரை சுற்றி கொண்டிருப்பது அந்த எறும்புகள் மூடி வைத்த நெய் பாத்திரத்தில் சு பாத்திரத்தை சுற்றி கொண்டிருப்பது போல பேதமையானது அப்படின்னு இந்த பாடலில் வருது. பாருங்க, அகத்து நெய் உண்டாகின் ஆகாது எனினும் அகத்து நெய் உண்டாயின். அதாவது ஒரு மூடப்பட்ட பாத்திரத்தினுள்ளே நெய் இருக்குமேயானால் அது தமக்கு உண்ணுதற்கு கிடைக்காது என்றாலும், ஆகாது எனினும் அகத்து நெய் உண்டாகில் போகாது எறும்பு. இந்த எறும்பு கூட்டங்கள் அந்த நெய்யை உண்ண வேண்டும் என்னும் விருப்பத்தினால் அந்த பாத்திரத்தை விட்டு செல்லாமல் புறம் சுற்றும், அந்த பாத்திரத்தின் வெளிப்பக்கத்திலேயே சுற்றி கொண்டிருக்கும். இதுபோல பொருள் வச்சிருக்கிறவங்க ஒரு சிலர் யாதும் கொடார் எனினும் எந்த பொருளையும் பிறருக்கு கொடாது இருப்பார் ஆனாலும் உடையாரை, அந்த பொருள் உடையவரை உலகத்தவர், கடைசியில் வருது பாருங்க, விடார் உலகத்தவர்னு. அந்த உலகத்தவர் யாருன்னா பேதைகள். விடார் கொடார் எனினும் உலகத்தில் உள்ள பேதையார்னு படிக்கணும். உலகத்தவர் அப்படின்னா பொதுவாக வந்து உலகம் என்பது உயர்ந்தோர் மா மேற்றே அப்படிம்பாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த அதிகார தலைப்பையும் பாடல் பொருளையும் கருத்தில் கொண்டு உலகத்தவர் என்றால் பேதையர், உலகத்தில் உள்ள பேதையர் என்று கொள்ள வேண்டும். அவன் என்ன பண்ணுவான்? கொடார் எனினும் உடையாரை பற்றி விடார் அப்படின்னா அவன் பணத்தை கொடுக்கவே மாட்டான். இருந்தாலும் இந்த உலகில் உள்ள பேதையர் அந்த பொருளை அடைய வேண்டும் என்னும் விருப்பத்தினால், பற்றி என்றால் தொடர்ந்து தொடர்ந்து எப்பொழுதும் விட்டு நீங்காமல் இருப்பார்கள் முட்டாப்பயலுக.